அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இணக்கத்தை ஏற்படுத்தும் அன்பளிப்பு. அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை ஏற்று அதற்கு பதிலாக எதையாவது கொடுத்து ஈடு செய்து வந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து எட்டு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சற்று வெறுப்போடு இருந்த சஃப்வான் பின் உமையா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு ஒட்டகங்கள் கொடுத்தார்கள். பிறகு இன்னும் நூறு ஒட்டகங்கள் கொடுத்தார்கள். பிறகு இன்னும் நூறு ஒட்டகங்கள் கொடுத்தார்கள். முன்னூறு ஒட்டகங்களை பெற்றுக்கொண்ட சஃப்வான் பின் உமையா அவர்கள் அல்லாவின் மீது ஆணையாக அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாக எனக்கு வழங்கினார்கள். அப்போது அவர்கள் எனக்கு மக்களிலேயே மிகவும் பிரியமானவர்களாக ஆகிவிட்டார்கள். அதுகானும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே மிகவும் வெறுப்பானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எனக்கு இது மாதிரி உண்டான அன்பளிப்புகள் நன்கொடைகள் வழங்கி கொண்டே வந்து மக்களிலேயே எனக்கு மிகவும் பிரியமானவர்களாய் ஆகிவிட்டார்கள் என்று கூறி இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பை விரும்பியிருக்கிறார்கள். தானும் பிறருக்கு அன்பளிப்பை வழங்கியும் இருக்கிறார்கள். தன்னை பழிதீர்க்க வந்த ஒரு மனிதரையும் தனக்கு பிரியமானவராக இந்த அன்பளிப்பின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றிவிட்டார்கள் என்று புரிந்து கொள்கின்ற அதே நேரத்திலே அதற்காக அவர்கள் கையாண்ட அந்த யுக்தி அன்பளிப்பு மக்களிலேயே மிகவும் பிரியமானவர்களாக அவர்கள் ஏற்றம் பெறுவதற்கு அவருடைய உள்ளத்திற்கு காரணமாக அமைந்துவிட்டது. அன்பளிப்பு ஒற்றுமையை உருவாக்குகிறது, ஒற்றுமைக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அன்பளிப்புகளை யார் கொடுத்தாலும் அதை மறுக்காமல் பெற்றுக்கொள்ளும் பழக்கமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே அன்பளிப்புகளை கொடுத்து பழக வேண்டும். கொடுக்கப்படுகின்ற அன்பளிப்புகளையும் வாங்கியும் பழக வேண்டும். வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் ஏதாவது உணவு அல்லது குழம்பு இதுபோன்று சிறப்பாக ஏதாவது தயார் செய்தால் அதை பக்கத்து வீடுகளுக்கு கொஞ்சம் கொடுத்து விட வேண்டும் என்று அறிவுறுத்துவார்கள். அதை பார்த்து அவர்களும் அவர்களது விசேஷத்தின் போது நமக்கு அப்படி கொடுத்து விடுவார்கள். இதன் மூலம் இரு வீடுகளுக்கு மத்தியிலே அன்பும் ஒற்றுமையும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து விடுகிறது. இப்படியே நண்பர்கள், சகோதரர், பெற்றோர், பிள்ளை, ஆசிரியர், மாணவர், இப்படி எல்லா உறவுகளுக்குள்ளேயும் அன்பளிப்புகள் பரிமாறப்பட வேண்டும். அது அந்த உறவுகளை மென்மேலும் பலப்படுத்தும். இன்றைக்கு அன்பளிப்புகள் குறைந்து போனது குறைந்து போனது என்று கூறுவதை விட இல்லாமல் காணாமல் போய்விட்டது என்று சொன்னாலும் அது மிகையாகாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அன்பளிப்பு வழங்குகின்ற பழக்கத்தின் மூலமாக தனக்கு நேர் விரோதமான போக்கு கொண்டவராக இருந்தவர்களை அவர்கள் தனக்கு பிரியமானவர்களாக மாற்றியிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளை இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அன்பளிப்புகள் மூலமாக ஒற்றுமையையும் சமத்துவத்தையும் சமாதானத்தையும் உலகளாவிய ரீதியிலே உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.